ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மரச்சீனி கிழங்கு எப்படி அவிக்கலாங்கிறதும் அதோட கருப்பட்டி காப்பி போடுறதும் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அவிச்ச மரச்சீனி கிழங்கோட கருப்பட்டி காப்பி சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் ரெண்டையும் இன்றைக்கி பற்றி பார்க்கலாம். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீ வீட்டுகளெல்லாம் எங்கள் ஊர் பக்கங்களெல்லாம் இது காலை டிஃபனாகவும் அதை எடுத்துக்குவோம். ஸோ அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். மரச்சீனி கிழங்கு வேக வைக்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வெட்டி வச்ச கிழங்கை போட்டுட்டு அப்புறம் தண்ணி எப்படி லைட்டாக அங்கே தெரியுது மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மாதிரி வந்து தேவையான உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு வச்சுட்டு ஒரு சின்ன குக்கரில் இதை அப்படியே தூக்கி குக்கரில் அந்த பாத்திரத்தை வச்சுட்டு ஃபஸ்ட்டு விசில் வந்தோடனே ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கிழங்கு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. இனி அதுக்கு ஒரு தாளிப்பு போடணும். தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ச கடாய் வந்து அடுப்பில் வச்சாச்சு. கடாய் சூடானோடனே அதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். இப்போ கடுகு உளுத்தம்பு பொரிஞ்சிச்சு. அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் தேங்காய். இப்போ எல்லாம் கிளறி விட்டுக்கலாம். கிழங்கு தேங்காய் எல்லாம் கிளறி விட்டுக்கலாம். இப்படி கிழங்கு தேங்காய்ப்பெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கருப்பட்டி காப்பி போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து இந்த கருப்பட்டி இவ்வளோ கருப்பட்டியும் போட்டுக்கலாம்.
அது கூடவே வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து தனியா பொடி, இதெல்லாம் அது கூட ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாம் ஒன்றா கலந்தாச்சு. இப்போது இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ கா காப்பி நல்லா கொதிச்சுட்டு வருது. இது எப்படி நம்மளை ரெடி ஆகிட்டுன்னு பார்க்கணுன்னா கருப்பட்டி நல்லா கரைஞ்சிட்டான்னு பார்க்கணும். இப்படி பார்க்கணும். கருப்பட்டி கரைஞ்சிட்டு அதோட வந்து இனிப்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கருப்பட்டி கா காப்பியில் வந்து இனிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம க க காப்பி ரெடி பண்ணிடலாம். அப்படியே ஒரு த்ரீ மினிட்ஸ் வச்சா போதும். அப்படியே அடியில் படிஞ்சிரும் இஞ்சி இது மிளகு இதெல்லாம் போட்டதெல்லாம். அப்புறம் நம்ம வடிகட்டி குடிச்சிடலாம். இப்போது அவிச்ச கிழங்கும் கருப்பட்டி காப்பியாக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.